Welcome to Thrilling Times. நம்ம இந்த சேனலில் நிறைய இடங்களில் நடந்த அமானுஷ்யமான சம்பவங்களை தான் பார்த்துட்டு வரோம். அதோட தொடர்ச்சியாக நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு அமானுஷ்யமான சம்பவம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் ஒரே ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற 3 ஃப்ரெண்ட்ஸ் ரமேஷ், அருண், கோபி. இவங்க 3 பேரும் ஒரே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. வேலையில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணதால் வீக்கெண்ட் ஏதாச்சும் ஹில் ஸ்டேஷன் போயிட்டு சில் பண்ணலான்னு பிளான் பண்ணுறாங்க. நிறைய இடங்களை பற்றி பேசிட்டு கடைசியாக வால்பாறை போகலான்னு டிசைட் பண்ணுறாங்க. அதுவும் நைட்டில் பைக் ட்ரிப் போனால் வால்பாறை ரொம்ப சூப்பராக, த்ரில்லாக, அட்வென்ச்சரஸாக இருக்கும்னு டிசைட் பண்ணிவிட்டு 3 பேரும் 3 பைக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. காலையில் 10 மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்புறாங்க. ஒரு 8 மணிக்கெலாம் பொள்ளாச்சி ரீச் ஆயிட்டாங்க. அங்கே ஒரு ரோட்டு கடையில் டின்னர் சாப்பிட்டுட்டு வால்பாறை கிளம்புறாங்க 3 பேரும். வால்பாறைக்கு இன்னும் 25 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஒரே குளிர், ஒரே பனிமூட்டமாக இருக்குது. நம்ம எதிர்பார்த்ததை விட கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குன்னு 3 பேரும் ஜாலியாக பேசிகிட்டே போகிறாங்க. 3 பேரும் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர்னு லைனாக பைக்கில் போகிறாங்க. 10 அடி தூரத்தில் போகிறவங்க கூட தெரியல, அவ்வளோ பனிமூட்டமாக இருந்துச்சு. ரமேஷும் கோபியும் வண்டியை வேகமாக ஓட்டிட்டு முன்னாடி போகிறாங்க. அருண் கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிகிட்டே பொறுமையாக போகிறான். வழி மாறி போனது கூட தெரியாமல் போயிட்டுருக்கான். திடீர்னு யாரோ ரோட்டில் நடுவில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரே இருட்டு. பனி கொஞ்சம் கொஞ்சமாக விலகுனதும் பார்த்தா ஒரு பொண்ணு ரோட் கிராஸ் பண்ணுறா. அருணோட பைக் வெளிச்சத்தை பார்த்ததும் அவ திரும்பி பார்க்குறா. அந்த பொண்ணு கையில் ஒரு கத்தி வச்சுட்டு அவளை அவளே குத்திட்டு அருண் கிட்ட வரா. அதை பார்த்து பதட்டமான அருண் வண்டியை வேகமாக ஓட்டிட்டு போய் ஒரு மரத்தில் மோதி கீழே விழுந்துட்டான். தலையில் செம அடி, அப்படியே அரை மயக்கத்தில் கீழே விழுந்து கிடக்குறான். அவனுக்கு ஒன்றுமே புரியல. ஏதோ தூரத்தில் ஆம்புலன்ஸ் வர மாதிரி ஒரு சத்தம் கேட்குது அவனுக்கு. அப்படியே மயங்கிடுறான்.
கொஞ்ச நேரம் கழித்து அருண் கண்ணை திறந்து பார்க்குறான். ஏதோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்குது. அங்கே இருக்கிற ஒரு பெட்டில் படுத்துட்ருக்கான். சுற்றி யாருமே இல்லை, ஒரே அமைதியாக இருக்குது. சுற்றி எல்லா பொருளும் ரொம்ப பழசாக இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் யாருமே வேலை செய்கிற மாதிரியே தெரியல. ஒரே ஒட்டடெல்லாம் படிஞ்சு போய் ரொம்ப பழசாக இருக்குது. அவனை யார் அங்கே கூட்டிகிட்டு வந்திருப்பா அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்குது அருணுக்கு. தலையில் வர ரத்தத்தை ஒரு துணி வச்சு கட்டிட்டு டாக்டர் டாக்டர்னு கூப்பிட்டுட்டு ரூமை விட்டு வெளியில் வரான் அருண். ஆனால் ஒரு சத்தமும் கேட்கல. ரூமுக்கு வெளியில் வந்தால் ரெண்டு வழி இருந்துச்சு. ஒரு வழியில் வெளிச்சம் தெரிஞ்சிச்சு. பார்த்தா அங்கே ஒரு சின்ன பொண்ணு நின்று அழுதுட்டு இருந்தா. அருண் அந்த சின்ன பொண்ணுக்கிட்ட போய், பாப்பா யாருமா நீ, உங்கள் அம்மா அப்பா எங்கன்னு சொல்லு, நான் கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு பேசிகிட்டே அந்த பொண்ணுக்கிட்ட நடந்து போகிறான். ஒரு பயங்கரமான சத்தம். அந்த சின்ன பொண்ணு கத்துன கத்துல அருணுக்கு கை காலெல்லாம் நடுங்கிடுச்சு. அந்த சின்ன பொண்ணுக்கு பக்கத்தில் 7 அடிக்கு ஒல்லியா ஒரு பெரிய உருவம் தெரியுது. அதை பார்த்ததும் அருண் பயந்து பதட்டமாயிட்டு அங்கே இருந்து அடிச்சு பிடிச்சி இன்னொரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் வரான். அப்போது அந்த வழியாக விசில் அடிச்சுட்டே ஒரு லாரி வருது. அருண் சத்தம் போட்டு கை காட்டி அந்த லாரியில் ஒரு வழியாக நிப்பாட்டி அதில் ஏறிட்டான். அருண்கிட்ட லாரி டிரைவர் சொல்கிறாரு, இந்த நேரத்தில் இந்த இடத்துல உயிரோடு இருந்தது நீ மட்டும்தான்ப்பா அப்படின்னு. 400 பேருக்கு மேலே நீ நின்றுட்டு இருந்த இடத்துல இருந்த கிணறுல தான் விழுந்து இறந்துட்டாங்க, அவங்க எல்லாம் இந்த இடத்த தாண்டி போனவங்க தான் அப்படின்னும், விஷயம் தெரிஞ்ச எங்களை மாதிரி டிரைவர் தான் இந்த பக்கம் போவோம், புதுசாக வந்த யாரும் உயிரோடு போனதில்லை அப்படின்னும் சொல்கிறாரு. அருண் கேட்குறான், நீங்கள் மட்டும் எப்படி பயப்படாமல் போகிறீங்கன்னு அந்த லாரி டிரைவர் பார்த்து கேட்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, மன வளர்ச்சி இல்லாத ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை கொடுமை பண்ணுற அவளோட ஹஸ்பண்ட், அப்புறம் ஒரு சின்ன பொண்ணு, இவங்க 3 பேரோட ஆவியும் இங்கே இருக்குன்னு, அதுங்களுக்கு விசில் சத்தம்னா சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்கிறாரு டிரைவர். லாரி டிரைவர்கிட்ட இருந்து ஃபோன் வாங்கி அவங்க ஃப்ரெண்ட்ஸை காண்டாக்ட் பண்ணுறான் அருண். லாரியில் இருந்து இறங்கி ஒரு இடத்துல வெயிட் பண்ணுறான். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்ததும் நடந்த எல்லாத்தையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறான் அருண். ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் அருண் சொன்ன கதை எதையும் நம்பலை. வழி மாறி எங்கேயோ போயிட்டு சமாளிக்காதடா அப்படின்னு அவனை கேலி பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க 2 பேரும். வண்டியை எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்த அருணுக்கு இவங்களோட தைரியத்தை பார்த்து எப்படியோ அவனோட புது பைக்கை கொண்டு வந்துடலாம்னு தோணுச்சு. வண்டி நடு ரோட்டில் கிடக்கு மச்சான், அதை எடுத்துட்டு வரலாம்னு கூப்பிடுறான் அருண். ஒரு வழியாக 3 பேரும் பைக் எடுக்க கிளம்பி போகிறாங்க. அருண் சொல்கிறான், நடுவில் யாராச்சும் பார்த்தா நிறுத்தாதீங்கன்னு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் கிண்டல் பண்ணி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அருண் வழி மாறி போன பாதையை பார்த்தா எந்த ஒரு ஹாஸ்பிட்டலும் இல்லை, முன்னாடி பார்த்த மாதிரி எதுவுமே இல்லை. ரோடு எல்லாம் ஒரே கரடு முரடாக இருக்குது. இப்படி ஒரு ரூட்டில் குருடன் கூட வரமாட்டான்டா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவனை திட்டிகிட்டே வராங்க. ஆனால் அருணுக்கும் ஒரே குழப்பமாக இருக்குது. அவங்க போயிட்டு இருந்த ரோட்டில் ஒரு சின்ன பொண்ணு ஏதோ நாய் கடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நாய் கத்துற சத்தம்தான் கேட்டுச்சு. அப்போ தான் அருண் அவனோட பைக் ஓரமாக கிடக்கிறத பார்க்குறான். இந்த இடம்தான்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறான். அருண் அவங்க கிட்ட எங்கேயும் போகாதீங்கன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறான். ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சின்ன பொண்ணை எப்படியாச்சும் காப்பாற்றணுன்னு 2 பேரும் அவங்க கிட்ட போகிறாங்க. கிட்ட போய் பார்த்தா அந்த பொண்ணு தான் நாயை கடிச்சிருந்துச்சு. அதை பார்த்த 2 ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப பதட்டமாயிடுச்சு. அருண் அவங்க 2 பேரோட கையையும் பிடிச்சிட்டு ஓட ஆரம்பித்தான். அந்த குட்டி பொண்ணு வாயில் ரத்தம் ஒழுக அந்த செத்துப்போன நாயை காலால் பிடிச்சிட்டே துரத்த ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு புரியுது அருண் சொன்னதெல்லாம் உண்மைன்னு. அந்த 7 அடி பெரிய உருவமும் சேர்ந்து அந்த கிணறு பக்கமாக 3 பேரையும் துரத்த ஆரம்பிச்சிச்சு. ஓடுறாங்க, 3 பேரும் பயத்தில் ஓடுறாங்க. அப்போதான் அருணுக்கு டிரைவர் சொன்னது ஞாபகம் வந்துச்சு. ஓடிட்டே விசில் அடிக்கிறான் அருண். அதை கேட்டதும் அதுங்க காதில் கை வச்சுட்டு பயந்து போய் ஒரே இடமா நின்றுடுச்சு. அருண் அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் விசில் அடிக்க சொல்கிறான். மாற்றி மாற்றி விசில் அடிச்சுட்டு ஒரு வழியாக 3 பேரும் பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அங்கே இருந்து வீட்டுக்கே கிளம்பிட்டாங்க 3 பேரும். அடுத்த 4 நாளைக்கு 3 பேருக்கும் பயங்கரமான ஜுரம். ஒரு வாரத்துக்கு ஆஃபீஸ்க்கு 3 பேருமே போகலை. ஆஃபீஸில் கேட்டதுக்கு 3 பேரும் நடந்த கதை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாரும் இவங்களை கிண்டல் பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே ரூட்டில் பைக்கில் நாங்கள் போய் காட்டுறோம் வால்பாறைக்குன்னு இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஒரு வாரம் ஆகியும் இன்னும் ஒரு தகவலும் இல்லை அவங்கக்கிட்ட இருந்து. அவங்களுக்கு என்ன நடந்திருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பல இடங்களில் நடந்த அமானுஷ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க த்ரில்லிங் டைம்ஸ் அப்படிங்கிற எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.